Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு செப்டம்பர் மாசம் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷம். இப்ப நான் சொல்ல போற நாலு எழுத்து வார்த்தைய நீங்க சொல்லி என்ன வரம் கேட்டாலும் நிச்சயமா அது உங்களுக்கு உடனடியா கிடைக்கும். நீங்க கேட்ட வரம் கேட்டபடியே கேட்ட உடனேயே கிடைக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த வார்த்தையை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன வார்த்தை, யாரெல்லாம் சொல்லலாம், எந்த நேரத்துல சொல்லலாம்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை, அது மட்டும் இல்லாம பிரதோஷமும் இருக்கு. வளர்பிறை மற்றும் தேய்பிறையில வரக்கூடிய திரியோதசி திதி இருக்கக்கூடிய நாளை தான் நம்ம பிரதோஷம்னு சொல்றோம். இந்த திரியோதசி திதி பாத்தீங்கன்னா இன்னைக்கு சாயங்காலம் மூணு மணி முப்பத்தி ஒரு நிமிடங்களுக்கு தான் ஆரம்பமாகுது. நாளைக்கு மத்தியானம் ஒரு மணி முப்பது நிமிடங்களுக்கு முடிஞ்சிருது. அந்த வகையில பார்க்கும்போது நமக்கு தினமும் வரக்கூடிய பிரதோஷ நேரம் நாலு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள இருக்கு. இந்த பிரதோஷ நேரத்துல வரக்கூடிய திரியோதசி இருக்கக்கூடிய நாளை தான் நம்ம பிரதோஷம்னு சொல்லுவோம். அந்த வகையில இன்னைக்கு தான் நமக்கு பிரதோஷம். இந்த பிரதோஷம் சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்தது. நமக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான தோஷங்களையும் நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்ததுதான் இந்த பிரதோஷம். அடுத்ததா இந்த நாள்ல இன்னும் ஒரு ஸ்பெஷல் நமக்கு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ் நைன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை நமக்கு இருக்கு. இன்னைக்கு நமக்கு ஆவணி மாசம் முப்பதாம் தேதி. இந்த மூணு சைஃபர் இது ரெண்டையும் ஆட் பண்ணும்போது நமக்கு மூணுங்கிற நம்பர் வரும். அடுத்ததா இன்னைக்கு செப்டம்பர் மாசம் பதினைந்தாம் தேதி. இதுல இருக்கக்கூடிய ஒன்னையும் அஞ்சையும் ஆட் பண்ணும்போது நமக்கு ஆறுங்கிற நம்பர் வரும். இந்த மாசம் செப்டம்பர் மாசம், அதாவது ஒன்பதாவது மாசம். அந்த வகையில இன்னைக்கு த்ரீ சிக்ஸ் நைன்கிற சேர்க்கையும் நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல நம்ம வேண்டுதல் நிறைவேறதுக்கு நாம என்ன பண்ணணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல நான் உங்களுக்கு ரெண்டு விதமான பரிகாரங்களை சொல்ல போறேன். முதல் பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா நாலு எழுத்து வார்த்தை. இந்த வார்த்தைய சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் சொல்லணும். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையா இருக்கிறனால பெரும்பான்மையான வீடுகள்ல அசைவம் சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கும். இப்படி அசைவம் இன்னைக்கு நீங்க சாப்பிடாம இருந்தீங்கன்னா இந்த நாலு எழுத்து வார்த்தைய நீங்க சொல்லலாம். அப்படி இல்ல அசைவம் சாப்பிட்டு இருக்கவங்க, அதே மாதிரி பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்க, பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருக்கிறவங்க இந்த பிரதோஷ நாள்ல உங்க வேண்டுதல் நிறைவேறதுக்கு என்ன பண்ணணுங்கிறத ரெண்டாவது பரிகாரமா நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முதல்ல அந்த நாலு எழுத்து வார்த்தை என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வழிபாடை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், கோவில்ல இருந்தும் செய்யலாம். வீட்டுல இருந்து செய்ய போறீங்கன்னா இன்னைக்கு சாயங்காலம் நாலு முப்பது மணியில இருந்து ஆறு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல செய்யுங்க.
சப்போஸ் ஒரு சிலர் கோவிலுக்கு போகக்கூடிய வழக்கம் இருக்கும். இப்படி நீங்க கோவிலுக்கு போறீங்கன்னா கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு நைட்டு எட்டு மணிக்குள்ள இந்த வார்த்தைய நீங்க எப்ப வேணாலும் சொல்லலாம். எட்டு மணிக்கு மேல இந்த வார்த்தை சொல்ல வேண்டாம். அடுத்ததா இந்த வார்த்தைய சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் சொல்லணும். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தா சொல்ல வேண்டாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தா சொல்ல வேண்டாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தீங்கன்னா சொல்ல வேண்டாம். இப்போ இந்த வழிபாட்டுக்கு நமக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் தேவைப்படும். முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடி டம்ளர்ல தண்ணீர் எடுத்துக்கிறதுக்கு பாருங்க. அப்படி இல்லைன்னா சாதாரண எவர் சில்வர் டம்ளர்ல கூட நீங்க தண்ணீரை எடுத்து உங்க பக்கத்துல வச்சுக்கோங்க. இப்ப நான் சொன்ன நாலு முப்பது மணில இருந்து ஆறு மணிக்குள்ள, அப்படி இல்லைன்னா நாலு முப்பது மணில இருந்து எட்டு மணிக்குள்ள அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. இப்ப நான் சொல்ல போற இந்த வார்த்தையை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல பூஜை அறையில விளக்கு ஏத்தி வச்சுட்டு பூஜை அறைக்கு முன்னாடி உட்கார்ந்துகிட்டும் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுல அமைதியான ஏதாவது ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டும் சொல்லலாம். நீங்க கோவில்ல உட்கார போறீங்கன்னா எந்த ஒரு விரிப்பையும் விரிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. மத்தபடி உங்க வீட்டுல நீங்க எங்க உட்கார்ந்து இந்த வார்த்தையை சொல்றதா இருந்தாலும் ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ அப்படி இல்லைன்னா சேர்ல உட்கார்ந்துகிட்டு நீங்க சொல்லுங்க. பூஜை அறைக்கு முன்னாடி உட்கார்ந்து சொல்ல போறவங்க பூஜை அறையில எப்பயும் போல விளக்கு ஏத்தி வச்சுட்டு இந்த வார்த்தையை நீங்க சொல்லுங்க. முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் அடுத்ததா சிவபெருமான் கிட்டையும் மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான வேண்டுதல்ல ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் சிவபெருமான் கிட்ட நீங்க வரமா கேளுங்க. எந்த விதமான எதிர்மறையான எண்ணங்களும் வேண்டாம். எந்த ஒரு கஷ்டத்தையும் சொல்லி நீங்க பிரார்த்தனை செய்ய வேண்டாம். உங்க முன்னாடி தண்ணீர் இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இதை மட்டும் மறந்துடாதீங்க. இந்த வழிபாடை பொறுத்தளவுக்கு நீங்க உங்களுக்காகவும் செய்யலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் செய்யலாம். ஆனா ஒரு சமயத்துல ஒரே ஒருத்தருக்காக ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும்தான் செய்யணும். இப்ப நான் சொல்ல போற வார்த்தை நாலு எழுத்தா இருந்தாலும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த வார்த்தைன்னே சொல்லலாம். இத பத்தி நம்ம சேனல்ல ரெண்டு மூணு பதிவுகள் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்த வார்த்தை தான் இது. அதனால இப்ப நான் சொல்ற முறைப்படி நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய வேண்டுதல் என்னவோ அது நடந்து முடிஞ்சிட்ட மாதிரி, அப்படி இல்லைன்னா இப்ப நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி அதை ஒரு அஃபர்மேஷனா சொல்லுங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குன்னா என்னிடம் தேவைக்கு அதிகமாகவே பணம் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நீங்க செட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நான்கு திசைகளில் இருந்தும் இருபத்தி நாலு மணி நேரமும் நான் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேன்னு சொல்லியும் அஃபர்மேஷன் செட் பண்ணிக்கலாம். வேலை வேணும்னு நினைக்கிறவங்க என் மனதிற்கு பிடித்த வேலை நான் நினைத்த சம்பளத்தில் கிடைத்து விட்டது அப்படிங்கிற மாதிரியும் அஃபர்மேஷன் செட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்க வேண்டுதலுக்கு தகுந்த மாதிரி நீங்க உங்களுக்கான அஃபர்மேஷனை எதிர்மறையான வார்த்தைகள் இல்லாம உங்க வேண்டுதல் நடந்து முடிஞ்சிட்ட மாதிரி, அப்படி இல்லைன்னா இப்ப நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி அஃபர்மேஷன்ஸை செட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்க அஃபர்மேஷன்ஸ சொல்லிட்டு அதுக்கப்புறமா நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய வார்த்தைய சொல்லுங்க. அதாவது, என்னிடம் தேவைக்கு அதிகமாகவே பணம் இருக்கிறது, மவ சிவ. என்னிடம் தேவைக்கு அதிகமாகவே பணம் இருக்கிறது, மவ சிவ. இந்த மாதிரி உங்க வேண்டுதல் என்னவோ அதுக்கான அஃபர்மேஷன் சொல்லிட்டு கூட சேர்த்து இந்த மவ சிவங்கிற வார்த்தைய நீங்க சொல்லுங்க. இப்படி இந்த வார்த்தையை சொல்றதுக்கு எந்த ஒரு எண்ணிக்கை கணக்கும் நீங்க வச்சுக்க வேண்டாம். அஞ்சு நிமிஷத்துல இருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் இந்த வார்த்தையை நீங்க தாராளமா சொல்லலாம். அதே மாதிரி அரை மணி நேரம் கூட உங்களுக்கு டைம் இருக்கும்னா இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா உடனடியா நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி உங்க வேண்டுதலோட சேர்த்து இந்த மவ சிவங்கிற வார்த்தையை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா உங்க முன்னாடி வச்சிருக்கக்கூடிய தண்ணீரை எடுத்து நீங்க குடிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா நீங்க யாருக்காக வேண்டுதல் வச்சிருக்கீங்களோ அவங்க கிட்ட கொடுத்து கூட இந்த தண்ணீரை குடிக்க சொல்லலாம். அவங்க உங்க பக்கத்துல இல்லைங்கும் போது அவங்கள உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு நீங்களே இந்த தண்ணீரை குடிங்க. இவ்வளவுதான் இந்த வழிபாடு. சரி, அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம். இந்த பரிகாரம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு அசைவம் சாப்பிட்டு இருக்கவங்களும் செய்யலாம், பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம், பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். இதுக்குமே நமக்கு ஒரு டம்ளர் தண்ணீர் தேவைப்படும். இன்னைக்கு பிரதோஷ நாள்ல நந்தியம் பெருமானோட காதுகள்ல நாம வைக்கக்கூடிய வேண்டுதல் உடனடியா அந்த சிவபெருமான போய் சேரும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில நந்தியம் பெருமானுக்கான ஸ்விட்ச் வேர்டை தான் இப்ப நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். நீங்க இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி முகம் கை காலை கழுவிட்டு வந்து உங்க வீட்டுல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்களுக்கு முன்னாடி ஒரு டம்ளர்ல தண்ணீரை வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரே ஒரு வேண்டுதலை அந்த நந்தியம் பெருமானோட காதுகள்ல சொல்ற மாதிரி உங்க மனசுக்குள்ள நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. உங்க வேண்டுதல் என்னவோ அதை நந்தியம் பெருமான் கிட்ட வரமா நீங்க கேளுங்க. இப்படி கேட்டதுக்கு அப்புறமா உங்க வேண்டுதலை மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே இப்ப ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய சுவிட்ச் வேர்டை சொல்லுங்க. Nandi power on, Nandi power on. இதுதான் அந்த சுவிட்ச் வேர்டு. இந்த சுவிட்ச் வேர்டை உங்க வேண்டுதல் என்னவோ அதை மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே நீங்க சொல்லுங்க. இந்த சுவிட்ச் வேர்டும் உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. எந்த ஒரு எண்ணிக்கை கணக்கும் எந்த ஒரு நேர கணக்கும் வச்சுக்க வேண்டாம். இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை நந்தியம் பெருமான் கிட்டையும் சிவபெருமான் கிட்டையும் மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு முன்னாடி வச்சிருக்கக்கூடிய தண்ணீரை நான் முதல் பரிகாரத்துக்கு சொன்ன மாதிரி ஒண்ணு நீங்க குடிங்க, அப்படி இல்லைன்னா யாருக்காக வேண்டுதல் வச்சிருக்கீங்களோ அவங்க கிட்ட கொடுத்து குடிக்க சொல்லி சொல்லுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான அதே சமயம் சக்தி வாய்ந்த பரிகாரங்களை இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னைக்கு பிரதோஷம் இருக்கக்கூடிய நாள்ல அந்த சிவபெருமான நினைச்சு இப்ப நான் சொன்ன பரிகாரங்கள்ல ஏதாவது ஒரு பரிகாரத்தை நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயமா உங்க வேண்டுதல் நிறைவேறதுக்கான வழிய அந்த சிவபெருமானே உங்களுக்கு காமிப்பாரு.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.